அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் 14 மக்ரிபில் நமது பெரிய ஹாஜத்தையும் நமக்கு கபூலாக்கி தரக்கூடிய ஒரு பலமான ஒரு அமலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கு நிறைய பேர் கேட்குற விஷயம் என்ன அப்படின்னா, நான் பல வருஷமாக துவா கேட்குறேன், ஒரு துவாவை கேட்குறேன், ஆனால் எனக்கு கபூல் ஆகலை, நான் நிறைய அமல்கள் செய்கிறேன், என்னுடைய வாழ்க்கையில் எந்த மாற்றமுமே வரலை அப்படின்னு தான். இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு அமலை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட வாழ்க்கையில் மாற்றங்கள் வர தொடங்கும், உங்களோட நசீபு மாறத் தொடங்கும். ஏன்னா இந்த ஒரு அமலுக்கு பின்னாடி ஒரு சம்பவம் இருக்குது. அதாவது ஒரு நபியுடைய துவாவை கபூலாக்கிய ஒரு அற்புதமான ஒரு அமல் தான். அந்த நபி யார் அப்படின்னா ஹல்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க 200 ஆண்டு காலங்கள் அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு கேட்டாங்க. 200 ஆண்டுகள் அவங்க சஜிதாவில் விழுந்த நிலையிலேயே அவங்க அழுதழுது அவங்க அல்லாஹ்விடத்தில் துவா கேட்டாங்க. அதிகமாக அழுத நபியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒருத்தங்க. அப்படி துவா கேட்டும் கூட அல்லாஹாலா அவங்களுடைய துவாவை அங்கீகரிக்கலை. ஆனால் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடத்தில் கேட்ட உடனே அல்லாஹாலா அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சான். இன்னும் அவங்க எந்த நேரத்தில் கேட்டாங்க அப்படின்னா மக்ரீபுடைய நேரத்தில் தான் கேட்டாங்க. அதனால தான் மக்ரீபுடைய தொழுகைக்கு பிறகு கேட்கக்கூடிய துவாக்கள் நமக்கு கபூல் ஆகுது. அதனால தான் மக்ரீபுக்கு பிறகு நமக்கு சிறந்த நேரங்கள் கிடைச்சிருக்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நமக்கு கிடைக்கக்கூடிய மக்ரீபுடைய நேரத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். துவாக்கள் அதிகமாக நம்ம கேட்கணும். அதுலேயும் இது போல் நபிமார்கள் ஓதிய உடனே அவங்களுடைய துவாக்கள் கபூலான திக்ருகளை தேர்ந்தெடுத்து ஒரு முறையாவது நம்ம ஓதுறத வழக்கமாக்கணும். இப்போது அந்த துவாக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். நம்ம இன்றைக்கு 3 விதமான அமல்களை நம்ம பார்க்க போகிறோம். 14 மக்ரிபுக்கு நீங்கள் இந்த 3 அமலை நீங்கள் செய்யணும். இப்போ முதல் அமல் என்ன அப்படின்னா ஹல்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய உடனே அல்லாஹ் கபூலாக்கின அந்த துவாவை தான் நம்ம ஓத போகிறோம். எத்தனை முறை? ஒரே ஒரு முறை தான் ஓத போகிறோம். ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வயில்லம் தக்ஃபிர்லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். எங்கள் இறைவனே, எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்து கொண்டோம், நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நிச்சயமாக நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாகி விடுவோம். ஹல்ரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய வரலாறு நம்ம எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். அவங்க எதனால் 200 ஆண்டுகள் மன்னிக்கப்படாமல் இருந்தாங்க, 200 ஆண்டுகள் ஏன் அழுதாங்க அப்படிங்கிறது எல்லாமே நம்மள பலருக்குமே தெரியும். இந்த துவாவை ஓதிய உடனே அல்லாஹாலா அவங்களுடைய பாவங்களை மன்னிச்சான், அவங்களுடைய துவாவை உடனே கபூலாக்கினான். அடுத்தது ரசூல்லா மக்ரிபுடைய நேரத்தில் இதை ஓதுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்த அற்புதமான ஒரு துவா. இது நம்மள பலருக்குமே தெரியாது. ஆனால் இது ரொம்ப ரொம்ப பலமான ஒரு துவா அப்படின்னு நான் சொல்வேன். ஏன்னா இதில் எல்லாமே உள்ளடங்கி இருக்குது. நம்முடைய தேவைகளையும் கபூலாக்கிறதுக்கு, இன்னும் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு பலமான பொருத்தமான ஒரு துவா. இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் இன்றிலிருந்து மக்ரிபுக்கு பிறகு ஓதுறத வழக்கமாய்க்கோங்க. ஒரு முறை ஓதுங்க. அந்த துவா என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம இன்ன ஹாதா இக்பாலு லைலிக வ இதுபாரு நஹாரிக வ அஸ்வாத்து துஆத்திக ஃபக்ஃபிர்லி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, அல்லாஹ்வே நிச்சயமாக இது இரவின் தொடக்கமுமான இன்னும் பகலின் முடிவுமான நேரமாக இருக்கிறது. இன்னும் பலரும் உன்னிடம் துஆ கேட்கக்கூடிய நேரமாக இருக்கிறது. எனவே இந்த நேரத்தில் என்னை மன்னிப்பாயாக. அல்ஹம்துலில்லாஹ், இது நம்மள பலருக்குமே தெரியாது. எப்படிப்பட்ட வார்த்தைகள் கொண்ட ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். அதனால தான் ரசூல்லா நமக்கு கொடுத்த ஒவ்வொரு துவாவுமே நமக்கு வந்து ஒரு பொக்கிஷம் தான். அதை அந்தந்த நேரத்தில் நம்ம சொன்னாலே வாழ்க்கையில் நமக்கு ஒரு பிரச்சனையுமே இருக்காது. நம்முடைய ஒவ்வொரு துவாவும் நமக்கு கபூலாகும், ஒவ்வொரு காரியங்களும் வெற்றி பெறும், நம்முடைய நசீபு மாறும். ஏன்னா எல்லாமே சரியாக நடந்துச்சு அப்படின்னா நம்மளோட நசீபும் நல்ல முறையில் தான் இருக்கும். அதனால தான் ரசூல்லா இந்தந்த நேரங்களில் இந்தந்த துவாவை ஓதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அதெல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணாலே நம்மளோட வாழ்க்கை நம்ம நினைக்கிறத விடவும் சூப்பராக இருக்கும். இப்போது இந்த ஒரு துவாவை நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு அதற்கு பிறகு நம்ம என்ன ஓதணும் அப்படின்னா, அல்லாஹ்வினுடைய மிகச்சிறந்த ஒரு திருநாமமான யா அசீசு, மிகைத்தவனே, இந்த திருநாமத்தை நீங்கள் 40 முறை ஓதி முடிக்கணும். இந்த திருநாமம் எல்லா தேவைகளுக்குமே ஒரு பொருத்தமான ஒரு திருநாமம். ஏன்னா மிகைத்தவனேன்னு கேட்கும்போது நம்மளோட எல்லா காரியத்தையும் அல்லாஹ் தஆலா மிகைத்தவனாக இருந்து நமக்கு கபூலாக்கி தருவான். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் இந்த திருநாமத்தையும் 40 முறை ஓதிக்கோங்க. அதாவது இந்த ஒரு அமலை நீங்கள் 14 மக்ரிபுக்கு செய்யணும். முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதிய துவாவை ஒரு முறை ஓதிக்கிறோம். ஏன்னா அது நம்முடைய பாவங்களை மன்னிச்சு நம்முடைய துவாக்கள் கபூல் ஆகிறதுக்கு நமக்கு உதவியாக இருக்கும். அடுத்தது மக்ரிபுக்கு பிறகு ஓதக்கூடிய துவாவை நம்ம ஒரு முறை ஓதிக்கணும். இந்த அமல் ரொம்ப ரொம்ப மாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன்னா அந்த மக்ரிபுடைய நேரத்தின் பரக்கத்தும் ரஹ்மத்தும் நமக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். நம்ம இதை தொடர்ந்து நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நமது துவாவையும் அங்கீகரிப்பான். அந்த நேரத்தினுடைய பரக்கத் கொண்டு நம்முடைய நசீபையும் அல்லாஹ் மாற்றி எழுதுவான். அடுத்தது மூன்றாவதாக என்ன செய்ய போகிறோம்? யா அசீசு அப்படிங்கிற அல்லாஹினுடைய திருநாமத்தை 40 முறை ஓதுறோம். அல்லாஹினுடைய எந்த திருநாமத்தை கொண்டு துவா கேட்டாலுமே நமது துவா கபூலாகும். எந்த தன்மையை கொண்டு கேட்குறோமோ அந்த தன்மைக்குரிய பலன் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த 3 அமலையும் நீங்கள் தொடர்ந்து 14 மக்ரிபுக்கு செய்யுங்க.
அல்ஹம்துலில்லாஹ், 14 மக்ரீபு முடியறதுக்குள்ளேயே உங்களோட வாழ்க்கையில் நிறைய நல்ல மாற்றங்களை அல்லாஹ் தஆலா தருவான். இதோட நீங்கள் ஐவேளை தொழுகையை நீங்கள் விட்டுறாதீங்க. ஐவேளை தொழாமல் நம்ம எந்த ஒரு அமல் செஞ்சாலும் அதற்கு நமக்கு எந்த விதமான பலனுமே கிடைக்காது. அதனால் எல்லாருமே எந்த அமல் செஞ்சாலுமே நீங்கள் முதல்ல ஐவேளை தொழுதுட்டு ஒரு சின்ன அமல் செய்யுங்க. கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களுடைய துஆவை அங்கீகரித்து கொடுப்பான். ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.